Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live TV, the gospel for every nation.
மீண்டும் Global Fire Television Network கூடாக உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்குள் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்மளோட வாழ்க்கையில அநேக பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீரின் பள்ளத்தாக்குகள், வேதனைகள் மத்தியில் கடந்து போகும்போது அநேக தடவைகளை நாம் நினைக்கிறோம், பிரியமானவர்களே, என்னுடைய ஆண்டவர் எங்கேயோ தூரத்தில் இருந்து நம்மளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இல்லை அருமையான சகோதர சகோதரி, அந்த கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், துக்கங்கள் பாதையில் போகும்போது அவர் நம்மளை சந்தித்து அவற்றில் இருந்து நம்மளை விடுவிக்கிற நல்ல ஒரு கர்த்தராய் நம்மள கரிசனை உள்ள ஒரு ஆண்டவராக இருக்கிறார். 430 வருடங்கள் எகிப்துடைய அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வேதனையை அறிந்திருக்கிறேன், உபத்திரவத்தை கண்டிருக்கிறேன், அவங்களுடைய பெருமூச்சை கேட்டிருக்கிறேன் சொன்ன ஆண்டவர் பிரியமானவர்களே, யாத்திராகமம் 3வது அதிகாரத்தில் 16லேருந்து 18 வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்க. அவருடைய உபத்திரவத்தை, அவருடைய வேதனையை, அவருடைய பெருமூச்சையெல்லாம் நான் கண்டிருக்கிறேன் என்று சொல்லி சொன்ன ஆண்டவர் பிரியமானவர்களே, அந்த இடத்துல மோசேயை அழைத்து அனுப்பி சொல்ல வார்த்தை வாசித்து பாருங்க. நீ போய் இஸ்ரவேல் எகிப்தில் இருக்கிறதான இஸ்ரவேலுடைய மூப்பர்களை அழைத்து அவர்களுக்கு சொல்லு, நிச்சயமாகவே நான் உங்களை சந்தித்து எகிப்தினுடைய சிறுமையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி பாலும் தேனும் உடைய கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு சொல் என்று சொல்லி மோசே இடத்துல ஆண்டவர் சொல்லி அனுப்புகிற வார்த்தைகளை அந்த இடத்துல பார்க்க மாத்திரமல்ல, அவருக்கு பார்வோன் இடத்துல போய் சொல்லுங்கள், எபிரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார் என்று சொல்லி சொல்லுங்கள் என்று சொல்லி மோசே இடத்துல ஆண்டவர் சொல்லி அனுப்புகிற வார்த்தைகளை நாம் காண்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் பரலோகத்தின் தேவன், நம்மளை சந்திக்கிறவர். நம்முடைய பாடுகள், நம்முடைய உபத்திரவங்கள், நம் நிந்தைகள், நம்முடைய அவமானங்கள், நம்முடைய சிறுமைப்படுகிற அந்த வேளையில எல்லாம் பிரியமானவர்களே நம்மளை சந்தித்து அதுல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து விடுகிற நல்ல ஒரு கர்த்தராக இருக்கிறார்.
யாரும் பார்க்கக்கூடாத பரலோகத்தின் தேவன், அண்ட சராசரி ஆளுகை செய்கிறவர், இந்த உலகத்துல இயேசு என்ற பேர்ல மனிதனாக உலாவின நாட்களில அவர் எங்கும் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வார்த்தையில் வாசிக்கிறோம். அப்படியாக இந்த உலகத்துல அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த நாட்களிலே அருமையான சகோதர சகோதரி, அவரை அறியாத அநேக ஜனங்களை அவர் தேடி போய் சந்தித்து அவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்த அநேக சம்பவங்கள் இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 7ஆம் அதிகாரத்துல 11-16 வரை வசனங்களை வாசிக்கிறார். வார்த்தை எப்படி சொல்லுகிறது? மறுநாளிலே அவர் நாயூன் என்னும் ஊருக்கு போனார். அவருடைய சீசர் அநேகரும் திரளான ஜனங்களும் அவருடைய கூட போனார்கள். அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். ஊராரில் வெகு ஜனங்கள் அவளுடைய கூட வந்தார்கள். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார். எல்லாரும் பயமடைந்து மகா தீர்க்கதரிசியானவர் நமக்குள்ளே தோன்றியிருக்கிறார் என்றும் தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அருமையான சகோதர சகோதரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாயூர் என்ற அந்த ஊருக்கு, நாயின் என்ற அந்த ஊருக்கு அவர் வந்து கொண்டதான் வேளையில ஒரு மரண ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது. மரித்து போன ஒரு வாலிபனை அடக்கம் பண்ணும்படிக்கு அந்த இடத்தை கொண்டு வந்து இருக்கிறார்கள். அந்த தாய்க்கு அவன் ஒரே மகனாக இருந்தான். அவளோ ஏற்கனவே பிரியமானவர்களே கணவனை இழந்து கைம்பெண்ணாக இருந்தாள். அவருடைய நிலைமையை சிந்தித்து பாருங்க. அவள் அந்த மரண ஊர்வலத்தில் பின்னால் அழுது கொண்டே வருகிறாள். அந்த மரண ஊர்வலத்தை ஆண்டவராக இயேசு பார்த்தபோது அந்த கணவனை இழந்து இப்பொழுது ஆதரவாயிருந்த மகனை இழந்து அழுது கொண்டு வருகிறான். அந்த தாயை பார்த்த மாத்திரத்தில் வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி, ஆம் பிரியமானவர்களே, அவளுடைய நிலைமையை ஆண்டவர் பார்க்கிறார். இப்பொழுது ஆதரவற்ற நிலைமையில கணவனையும் இழந்து பிள்ளையையும் இழந்து நிற்கதியா நிற்கிற அந்த மகளை பார்த்ததாக தாயரை பார்த்த வேளையில் பிரியமான வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவள் மேல மனதுருகி அவளை பார்த்து அழாதே என்று சொல்லி பிரியமானவர்களே அந்த இடத்திலுமாய் கிட்ட வந்து அந்த பாடையை தொட்டுதான் வேளையில தொட்டு அவர் நின்றார்கள்.
பாடியை தொட்டார், அதை சுமந்தவர் நின்றார். அப்பொழுது அவர் வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார். அம்பிரியமானவர்களே, அன்றைக்குமாய் அந்த தாயினுடைய நிலைமையை பார்த்து அவள் மேல மனதுருகி அழாதே என்று சொல்லி அற்புதம் செய்து அவருடைய கண்ணீரை களிப்பாக மாற்றியவர். அருமையான சகோதர சகோதரியே, அந்த தாய் அந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிற வேளையில் பிரியமான அந்த ஊராரில் வெகு ஜனங்கள் அந்த மரண ஊரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருமே பிரியமான அந்த தாயை பார்த்து சொல்லியிருப்பார்கள், உன்னுடைய வேதனை கொடிதாக இருக்கிறது, உன்னுடைய துக்கம் மிகுந்ததாக இருக்கிறது, அழாதே என்று அநேகர் ஆறுதல்படுத்தியிருப்பார்கள். ஆனால் அருமையான சகோதர சகோதரியே, மற்ற மனிதர்கள் நம்மை ஆறுதல்படுத்துவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வானத்தை உருவாக்கிற ஆண்டு சர்வ ஆண்டவர் அவர் நம்மளை ஆறுதல்படுத்துவதற்கு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? அவர்களால் அழாதே என்று சொல்லி ஆறுதல்படுத்த மாத்திரம்தான் முடியும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ பிரியமானவர்களே, அழாதே என்று சொல்வது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே அழுகைக்கு காரணமாக இருக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் அதை நம்முடைய வாழ்க்கையோடு அப்புறப்படுத்தி நம்முடைய அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறவர், நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர், வியாதிப்படுகளை மாற்றி போடுகிறவர். அவர் அன்றைக்குமாய் அந்த தாயை பார்த்து, தாயோட நிலையை பார்த்து மனதிற்கு அழாதே என்று சொல்வர் மாத்திரம் அல்ல. எனக்கு அருமையானவர்களே, ஓ அந்த அழுகைக்கு காரணம் அந்த காரியத்தையே அந்த மகளுடைய வாழ்க்கையோடு அப்புறப்படுத்தி மரித்து போற வாலிபனை உயிரோடு எழுப்பி அவருடைய கண்ணீரை களிப்பாக மாற்றினவர் இந்த மாலை வேளையில கூட அருமையான சகோதர சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்றைக்கும் நம்மளை சந்திக்கிறவராக இருக்கிறார், நம்மளை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்களும் கூட ஒருவேளை அது தாயை போல ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாய் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஓ இது எப்படி ஆகும் என்று கலக்கத்தோடு சஞ்சலத்தோடு கூட பிரியமானவர்களே ஒரு இருந்து கொண்டு இருப்பதா இருந்தால் இன்றைக்குமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை சந்திக்கும்படிக்காக கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த வார்த்தை கூட சந்தித்துக் கொண்டிருக்கிறார். காரணம் அறிவான சகோதரர், உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுடைய பிரச்சனை மாறுவதற்கு, வியாதிப்படுகை மாறுவதற்கு, கண்ணீர் துடைக்கப்படுவதற்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. உங்களுக்கு அற்புதம் செய்து அருமையான சகோதர சகோதரியே, உங்களுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றும்படிக்கு, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படிக்கு, வியாதிப்படுகளை மாற்றும்படிக்கு என்ன காரியம் இந்த மத்தியான வேளையிலும் கூட அருமையான சகோதர சகோதரியே உங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறதோ, கண்ணீர் வடித்து வைக்க கொண்டிருக்கிறதோ, எதன் நிமித்தமாய் பிரியமானவர்களே இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாதபடி உங்கள் தலைகளை தலையடியை நனைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அப்படிப்பட்டதான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து பிரியமானவர்களே உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து உங்களை வாழ்விக்கும்படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மத்தியான வேளையிலும் கூட திரும்பியவர்களே நீங்கள் இருக்கிற இடத்துல, இருக்கிற தேசத்துல, இருக்கிற இடத்துல அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை சந்திக்கிற ஒரு ஆண்டவர்.
அந்த தாயோட நிலைமையை பார்த்து அவளை மனதுருகி அழாதேன்னு சொன்ன ஒரு அருமையான சகோதர சகோதரியே, இந்த மத்தியான வேளையில நீங்கள் எதற்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்க? எதற்காக கலங்கி கொண்டிருக்கிறீங்க? அதை காண்கிற ஒரு அருமையான சகோதர சகோதரியே, உங்களை மனதுருகிற ஒரு கர்த்தர். ஆம் பிரியமானவர்களே, மனதுருக்கத்தின் தேவன் அவர். அன்றைக்குமாய் அந்த மகனோட வாழ்க்கையில மரித்து போன மகனை உயிரோடு எழுப்பி அற்புதம் செய்தவர். இந்த உங்களோட வாழ்க்கையோட அருமையான சகோதர சகோதரியே, எந்த காரியம் உங்களோட வாழ்க்கையில மரித்து போன நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது? ஒருவேளை சரீர ஆரோக்கியமா இருக்கலாம், பொருளாதாரம் இருக்கலாம், கற்பமாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கு எதிர்காலங்களாக என்ன காரியங்கள் இந்த நாளிலும் கூட உங்களோட வாழ்க்கையில மரித்து போன நிலைமையில் இருந்தால் கூட அருமையான சகோதர சகோதரியே, அவை எல்லாவற்றையும் உயிர்ப்பித்து உங்களோட வாழ்க்கையில அற்புதம் செய்ய, உங்களோட கண்ணீரை களிப்பாக மாற்ற, வியாதி பிழைகளை மாற்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஒரு வல்லமுள்ளவராக இருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறவராக இருக்கிறார், அவர் நம்மளை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆமரிமானவர்களே, அன்றைக்குமாய் அந்த நாயினூர் விதவையை தேடி போய் சந்தித்து அவருடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்து மரித்து போன மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்து அவருடைய கண்ணீரை களிப்பாக மாற்றினவர். அத்தனை அந்த பட்டண ஜனங்கள் அத்தனை பேருக்கு முன்பாக பிரியமானவர்களே, அவர் சொல்லத்தக்கதாய் ஆச்சரியம் அடைந்து மெய்யாகவே தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார் என்று சொல்லத்தக்கதாய் அந்த மகளுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்து பிரியமானவர்களே கண்ணீரை களிப்பாக மாற்றின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தியான வேளையில கூட வார்த்தையை கேட்டுக்கொடுக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அருமையான சகோதர சகோதரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் இருக்கிற இடங்களில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், உங்களுடைய கண்ணீரை காண்கிறவர், உங்களுடைய வேதனையை அறிகிறவர், உங்களுடைய வியாகுலத்தை அறிகிற அருமையான சகோதர சகோதரியே, என்ன காரியத்து நிமித்தமா இந்த மத்தியான வேளையில நீங்க கண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கிறீங்க, கலங்கி கொண்டிருக்கிறீங்க? ஒருவேளை மற்றவர்களால் விளங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கலாம், உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவர்கள் கூட அதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அருமையான சகோதர சகோதரியே, உங்களை சரியா ஆறுபடி விளங்கிக் கொள்ளுகிறவர், உங்களுடைய கண்ணீரை காண்கிறவர், வேதனையை அறிகிறவர், வேதனை அறிகிற அருமையான சகோதர சகோதரியே, இப்படி நிந்தைகளோடு அவமானத்தோடு கூட சிறுமையோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம், மரித்து விட்டால் நலமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு அருமையான சகோதர, அருமையான சகோதரி, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இந்த வேளையிலுமாய் இந்த வார்த்தை கூட அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம், உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம். உங்களுடைய கண்ணிகள் துடைக்கப்படும்படிக்காக, சிறையிருப்புகள் மாற்றப்படும்படிக்காக, வியாதிப்பிடிகள் மாற்றப்படும்படிக்காக, நிந்தைகள் புரட்டப்படும்படிக்காக, எப்படிப்பட்ட சிறுமைப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் அருமையான சகோதர சகோதரி, அதுல இருந்து வெளியே வருவதற்கு உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம்.
இன்றைய மாலையிலும் கூட உங்களை அற்புதம் செய்து உங்களுடைய வாழ்க்கையை பிரியமானவர்களை அவர் மாற்றும்படிக்காக, கண்ணீரை களிப்பாய் மாற்றும்படிக்காக தான் இந்த வேளையிலும் கூட பிரியமானவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை கூட உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார், உங்களுடைய கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். உங்களுடைய அழுகைகளை ஆனந்த களிப்பாக மாற்றுவார், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். காரணம், உங்களை சரியானபடி அறிந்திருக்கிறவர் ஒருவர் தான். அவருக்கு தெரியும் உங்களுடைய வேதனை தெரியும், உங்களுடைய கண்ணீர் தெரியும். ஆவரிவாட சகோதர சகோதரியே, ஆகவே அந்த வேளையில் கூட இந்த வார்த்தை கூட அவங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களை அற்புதம் செய்து மகிழ பண்ணுவார். என்ன காரியம் உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது? என்ன காரியத்தை நிமித்தமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? என்ன காரியத்தை நிமித்தமாய் அருமையான சகோதர ஒரு சிறுமைப்பட்டு போர் ஒரு நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறீங்க? அன்றைக்கு போய் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து எகிப்தினுடைய சிறுமையில இருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ள சேர்ப்பேன் என்று சொன்னவர். இந்த மத்தியான வேளை கூட அருமையான சகோதர சகோதரியே, நீங்கள் சிறுமைப்படுகிற காரியம் எதுவாக இருந்தாலும், சிறுமைப்படுகிற இடம் எதுவாக இருந்தாலும், அதுல இருந்து உங்களை விடுதலாக்கி வெளியே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிக்க ஒரு வல்லமை உள்ளவர், ஜீவிக்கிறவர். ஆகவே இந்த மத்தியான வேளை இந்த வார்த்தை கூட சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நம்மளை சந்திக்கிறவர், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர். அவருடைய ஒரு வார்த்தை கூட வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும். ஒரு வார்த்தை சொன்னார், வாலிபரை எழுந்திரு சொன்னார், வெளியில் போனார். அந்த வார்த்தை அந்த மகனுடைய வாழ்க்கையுடைய ஜீவனை கொண்டு வந்தது. அவருடைய தொடுதல் கூட வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வரும். அருமையான சகோதர, இன்றைக்கு கூட கண்ணீர் களிப்பாக மாற்றப்படும்படிக்கு, துக்கங்கள் சந்தோஷமாய் மாற்றப்படும்படிக்கு, வியாதிப்படிகள் மாற்றப்படும்படிக்கு, நிந்தைகள் புரட்டப்படும்படிக்கு உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை செய்யும்படிக்கு அந்த அருமையான சகோதர சகோதரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை கூடாக நீங்க இருக்கிற இடத்துல உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இன்றைக்கு கூட அழுகை ஆனந்த களிப்பாக ஆண்டவரை இயேசு மாற்றுவார், அற்புதம் செய்து மகிழ பண்ணுவார். காரணம், அவருடைய கண்ணீரை காண்கிறவர், கதறலை கேட்கிறவர், வேதனையை அறிகிறவர், உபத்திரவத்தை காண்கிறவர். எங்கேயோ தூரத்திலிருந்து வடிவை பார்க்கிற எல்லாருமையான சகோதர சகோதரியே, நம்மளை சந்தித்து நம்மளை விடுதலையாக்கி நம்முடைய கண்ணீரை களிப்பாக மாற்றி துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். அன்றைக்குமாய் அந்த தாய், அந்த விதவை தாய் அழுகையோடு வந்தபோது அவருடைய நிலைமையை புரிந்து கொண்டவர். இது எந்த ஆதரவும் இல்லை. அந்த மகனை தான் அவள் நம்பி இருந்தாள். ஏற்கனவே கணவனை இழந்தவள், எந்த வழியுமே இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையில அழுது கொண்டு வந்த தாயை பார்த்து அழாதே என்று சொன்னவர். இன்றைக்கு அருமையான சகோதரி, அருமையான சகோதரா, உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ அழாதே, நீ அழாதே, நீ அழாதே. காரணம், அவர் அழாதே சொல்றது மாத்திரமில்லை, இந்த கால வேளையில, மத்தியான வேளையில நீங்க எதுக்காக அழுது கொண்டு இருக்கிறீங்க, எதற்காக கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறீங்க, எந்த காரியம் உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்க, எதுவாக இருந்தாலும் அவர் அழாதேன்னு சொல்லிவிட்டார் என்றால் அந்த அழுகைக்கு பின்னாலே இருக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் அதை உங்களோட வாழ்க்கை விட அப்புறப்படுத்தி உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், கண்ணீரை களிப்பாக மாற்றுவார், சிறையிருப்புகளை மாற்றுவார், நிந்தைகளை புரட்டுவார். உங்களை சந்திக்கிற ஒரு ஆண்டவர். மார்க்கு சுவிசேஷம் 5வது அதிகாரத்துல 1-15 வரை வசனங்களை வாசித்து பாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து படகுல பிரயாணம் செய்து ஒரு கடலை கடந்து கெனசரேத்து என்றதான அந்த பட்டணத்தை கடந்து போய் அங்கே ஒரே ஒரு மனிதனை தேடி போய், ஒரே ஒரு மனிதனை தேடி போய் அவருடைய வாழ்க்கையில இருந்தான இந்த சிறையிருப்பை மாற்றி அடிமைத்திலிருந்து ஒரு வாழ்க்கை, அடிமைத்தனத்திலிருந்து ஒரு வெளியே கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த மத்தியான வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்துல அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் தனிப்பட்ட விதத்தில் அவருக்கு தெரியும். உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய போராட்டம் என்ன, உங்களுடைய நிந்தை என்ன, உங்களுடைய சிறையிருப்பு என்ன, உங்களுடைய சிறுமை என்ன, எல்லாவற்றையும் தனிப்பட்ட விதத்தில் அறிந்திருக்கிறவர் இந்த வேளையிலுமாய் உங்களை வார்த்தை கூட சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஆமரிமான சகோதர சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு அழுகைக்கு காரணமாக இருக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் அதை உங்களுடைய வாழ்க்கை விட அப்புறப்படுத்தி அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றுவார், துக்கத்தை சந்தோஷமே மாற்றுவார், உங்களுடைய நிந்தைகளை புரட்டி போடுவார். அபரிமான சகோதர சகோதரியே, எதை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்க? எதை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? நீங்க பயப்படுற காரியம் எதுவும் உங்களோட வாழ்க்கையில சம்பவிப்பதே இல்லை. ஆமரிமான சகோதரா, ஆமரிமான சகோதரி, நீங்க பயப்படுற காரியம் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோன்னு சொல்லி பயப்படுற காரியம் எதுவும் ஒவ்வொருட வாழ்க்கையோட ஒருவரோட வாழ்க்கையில சம்பவிப்பதே இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து காத்துக் கொள்ளுவார். திகிலுக்கு தூரமாவாய், எதுவும் உங்களை அணுகுவதில்லை. வாதைக்கும் பொல்லாப்புக்கும் தீக்கும் உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவார். உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். தேவைகள் யாவையும் ஆண்டவர் சந்திப்பார். உங்களோட குறைவுகளை நிறைவாக்குவார். வியாதி படுகளை மாற்றி போடுவார்.
துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். அவருடைய சந்திக்கிற ஆண்டவர். இந்த வேளையிலும் கூட இந்த வார்த்தை கூடாக அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, உங்களை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும்படிக்கு, உங்களோட கண்ணீர் மாற, வியாதிப்படிகள் மாற, வேதனைகள் மாற, துக்கங்கள் மாற, உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம். இன்னைக்கு ஒரு அற்புதம். இந்த மத்தியான வேளையை கூட அருமையான இந்த அற்புத நேர நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார் அருமையான சகோதர சகோதரி. இன்றைய நாளில இயேசுவின் நாமத்தினால இங்க எதிர்பார்க்கிற காரியத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். இன்றைக்கு கூட அற்புதத்தின் நாள். எத்தனை வருட பிரச்சனை இருந்தால் கூட அருமையான சகோதர சகோதரி அன்றைக்குமாய் நீங்கள் மார்க் யோவான் 5ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அதுலயும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 38 வருடங்களாக படுத்த படுக்கையா இருந்து அந்த மனிதனை தேடி போய் பண்டிகை நாட்களில் எருசலேமுக்கு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பெசஸ்தா குளத்தருகிலே அருமையான சகோதர சகோதரி 38 வருடங்களாக படுத்த படுக்கையா இருந்த மனுஷனை தேடி போய் அவருடைய வாழ்க்கையில நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று சொல்லி அற்புதம் செய்து பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையை மாற்றினவர் எழுந்து நீ படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். வேளையில வேதம் சொல்ல விரும்பினவர்கள் அத்தனை பேருக்கு முன்பாகவும் அவன் எழுந்து தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்று சொல்லப்பட்ட பிரகாரம் எத்தனை வருட வியாதி படுக்கையா இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். இன்றைய நாளிலும் பிறருடைய தேவை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சந்திக்க ஆண்டவராக இயேசுவால முடியும். ரூத் முதலாம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்து பாருங்க. மோவாப் தேசத்தில் இருந்த நகோமி கேள்விப்படுகிறாள், தேவன் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று சொல்லி கேள்விப்பட்டு பிரியமானவர்களே திரும்பவாய் தன்னுடைய தேசத்துக்கு வரும்படிக்கு அவள் எழுந்து புறப்படுவதை பார்க்கிறோம். தேவன் தமது ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார். அவர்களுக்கு அந்த நாட்களில் தேவையாக இருந்தது ஆகாரம். அருளின்படிக்கு அவளை சந்தித்தவர் நாளில் கூட அருமையான சகோதரர், உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும், ஒரு ஆரோக்கிய தேவையாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் தேவையாக இருக்கலாம், சமாதானம் தேவையாக இருக்கலாம், ஒரு குழந்தை செல்வம் தேவையா, எதுவாக இருந்தால் அருமையான சகோதர சகோதரி, அன்றைக்குமாய் அவருடைய தேவை அதுவாக இருந்தபடினால் அவருடைய சந்தித்து ஆகாரம் அருளின கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, உங்களை தேவை எதுவாக உங்களை அருளி செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய நிந்தைகளை புரட்டுவார், உங்களுடைய சிறையிருப்புகளை மாற்றுவார். இயேசுவின் நாமத்தினால் உங்களுடைய சிறுமைப்பட்டிருக்கிற இடத்தை அருமையான சகோதரர் அன்றைய நாளிலுமாய் எகிப்தினுடைய சிறுமையில இருந்து அவங்களை வெளியே கொண்டு வர என்று சொல்லுவார். இந்த மத்தியான வேளையிலும் கூட அருமையான சகோதரர், என்ன காரியங்கள் நிமித்தம் எந்த இடத்துல எந்த இடத்துல நீங்கள் சிறுமைப்பட்டிருந்தாலும் அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார். உங்களை அற்பமாயின ஜனங்களுக்கு முன்பாக அருமையான சகோதரர் உங்களுடைய தலையை ஆண்டவர் நிமிர்ந்து நடக்கப்படுவார், உங்களை ஆசீர்வதிப்பார்.
நம்மளை சந்திக்கிற ஒரு ஆண்டவர். அந்த மாதிரி நாயின் விதவையை சந்தித்தவர். பெதஸ்தா குளத்தரையில் 38 வருடமாய் படுத்த படுக்கையா இருந்த மனிதனை சந்தித்தவர். கெனேசரேத்து பெருமாள் அந்த நாட்டில் பிரியமானவர்களே, அந்த ஒரு மனிதனை சந்திக்க முடியாது கடந்து போனவர். இந்த மத்தியான வேளையில இந்த வார்த்தை கூடாக உங்கள் யாராக இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், இருக்கிற இடத்துல அருமையான சகோதரர் உங்களை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்யும்படிக்கு, உங்களுடைய வாழ்வை மாற்றும்படிக்கு, கண்ணீரை துடைக்கும்படிக்கு, காயங்களை ஆற்றும்படிக்கு, வேதனை கண்ணீர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படி அருமையான சகோதர சகோதரி, இந்த மத்தியான வேளையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை கூட உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். இன்றைக்கு வாழ்க்கை மாற்றப்படும். விசுவாசிங்க. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால முடியாதுன்னு சொல்ல எதுவுமே இல்லை. அவர் சகலத்தை செய்து முடிக்க வல்லமை உள்ளவர். மரித்து உயிரோடு இன்றைக்கு உயிரோடு இருக்கிற, ஜீவனோடு இருக்கிற, ஜீவிக்கிற ஒரு தெய்வம் அவர். வேதம் சொல்லுகிறது, மனிதனால கூடாத தேவனால எல்லாம் கூடும். அன்றைக்கு மரித்து போனது வாலிபனையை உயிரோடு எழுப்பி நாயினூர் பிதாவுடைய கண்ணீரை களிப்பாக மாற்றினவர், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினவர், அவருடைய ஜனங்களை சந்திக்கிறவர். இன்றைக்கு இந்த வார்த்தை கூட அவங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சகோதர சகோதரி, எந்த இடத்துல இருந்தாலும், எந்த தேசத்துல இருந்து, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பிரியமானவர்களே, உங்களை சந்தித்து உங்களுக்கு அற்புதம் செய்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை கூட சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கல்வாரி சிலுவையில பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தவர், நம்முடைய நோய்களை சுமந்தவர், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தவர், நம்ம கரிசனையாக இருக்கிறவர். இந்த கல்வாரி சிலுவையில் அருமையான சகோதரரை கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டவராக, முள்முடி சூட்டப்பட்டவராக, பார்க்கத்தக்க அகந்த ரூபம் அல்லாதவர், அந்த கேடு அடைந்தவராக பிரியமானவர்களே, நமக்காக அந்த கல்வாரி சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர். நம்மளை கைவிடுவாரோ? மத்தியான வேளையில உங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு இன்றைக்கு அற்புதம் செய்வார். இன்றைக்கு உங்களை சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில பெருமாள் அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். இன்றைக்கு உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம். இங்க இருக்கிற பிரச்சனை இருந்து, வியாதி படுக்கை இருந்து, வேதனை இருந்து, நிந்தையில இருந்து, அவமானத்தை இருந்து வெளியே வரவேற்க அருமையான சகோதர, இன்றைக்கு உங்களுக்கு தேவை ஒரு அற்புதம். அதை செய்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை மகிழ பண்ணுவார். இன்றைக்கு அற்புதம் செய்வார். நீங்க விசுவாசிக்க கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். எத்தனை பேருடைய வியாதியை படுக்கை இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். வியாதி படுக்கையை மாற்றுவார், கண்ணீரை களிப்பாக மாற்றுவார், துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். அதற்காக இந்த செய்தி கூட, இந்த வார்த்தை கூட, உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சி கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சகோதரி உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சகோதரர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நீ அழாதே, நீ அழாதே.
நீ அழாதே. உன்னுடைய வேதனை அவருக்கு தெரியும், கண்ணீர் அவருக்கு தெரியும், நீங்க போற பாதை அவருக்கு தெரியும். ஆகவேதான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். எதிர்பார்க்கிற காரியத்தில் பிறகு உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்குவார். வியாதிப்படுகளை மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில அருமையான சகோதரர் மரித்து போயிருக்கிற வாழ்க்கையின் பகுதி எதுவாக இருந்தாலும் உயிர்ப்பித்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். கலங்காதிருங்க, பயப்படாதிருங்க, அவரை விசுவாசிங்க. அவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறவர். அவர் மரித்து போன ஒரு தெய்வம் அல்ல. மரித்து மூன்றாம் உயிரோடு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர். மீண்டும் வரப்போற மேசியா, ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிறவர். அவர்தான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கூட அருமையான சகோதரா சகோதரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்தான் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். காரணம் உங்களுக்கு அற்புதம் செய்ய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆண்டவரே அற்புதம் செய்து ஒவ்வொருவரையும் மகிழ பண்ணுங்க. துக்கங்களை சந்தோஷமா மாற்றுங்க, கண்ணீரை களிப்பாக மாற்றுங்க, வியாதிப்படைகளை மாற்றி போடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒவ்வொரு வாழ்க்கையில இப்ப நடப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.